வணக்கம். கட்டணை தூரம் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூரம் அறிவு. பூமியின் மணலை ஆழமாக தோண்ட தோண்ட எவ்வளவு நீர் சுரக்குமோ அது போன்று ஒரு மனிதன் படிக்க படிக்க அறிவு வளர்ந்தால் செல்கிறது. இதை அறிந்து கொண்ட நான் முல்லை நாட்டில் மோகன்தாஸ் என்ற பெயர் நல்ல முறையிலே ஆட்சி செய்து வருகின்றேன். இருந்தாலும் மணிபுரி நாட்டுக்கு சென்ற காவலன் இன்னும் காணவில்லை.
எஜமா, நீங்க சொன்ன பிரகாரம் நான் மணிப்பூர் நாட்டுக்கு போனேங்க.
அழகு போனியா?
போன ஐயா, அந்த நாட்டு மன்னரை பார்த்தேன்.
சரி, பார்த்து கேட்டதற்கு
பார்த்து ஐயா பணம் கேட்டதுக்கு கொடுக்க மறுத்துட்டாங்க.
என்ன கொடுக்க மறுத்து விட்டார்களா?
ஆமா, வேணும்னா போர் மண்ணு சந்திக்க சொல்லிட்டாங்க ஐயா.
அப்படி என்றால் என்ன ஆணவம் இருக்கும்? என்னுடைய தந்தை இருக்கும் பொழுது தவறாமல் வரிப்பணம் செலுத்தி வந்தார்கள். ஆனால் என்னுடைய தந்தையை சூழ்ச்சியால் கொன்ற பிறகு எனக்கு சேர வேண்டிய வரிப்பணம் மூன்று ஆண்டுகளாக அப்படி என்றால் விடக்கூடாது.
கட்டளை கூடாது.
நாம படை தூக்கி படையோட
ஆகட்டையா, ஆகட்டா.
படையோட பவிரன்னு சொல்லுவோம்.
படையோட அந்த பாவி நட்டு செல்வோம். தடையே இல்ல மாட்டி வாதத்திட,
தடையேகில மாட்டு வாத்திட படையோட பவிரன்னு சொல்லுவோம்.
தடையே இல்ல மாட்டி வாதத்திட. நீங்க யாரடா நீங்க?
எங்க ஐயா அனாவசியமா பேசுறீங்க
எவருக்கு லிகிதம் அனுப்பினாய்?
மணிபுரி நாட்டிற்கு அனுப்பினேன்.
எதற்காக?
எனக்கு சேர வேண்டிய வரிப்பணம் மூன்று ஆண்டுகளாக வரவில்லை.
எவருக்கும் எவரும் அடிமை இல்லடா தருதல பயலே. நீ பேரரசாக இருந்தால் உனக்கு நாங்கள் கப்ப பணம் கட்ட வேண்டுமா? உனக்கு பணம் வேண்டும் என்றால் என்னை வென்று போர் முனையில் பெற்றுப்பார்.
ஆனால் அறிவாற்றவனே, என்னுடைய தந்தை இருக்கும் பொழுது தவறாமல் செலுத்தி வந்தீர்கள். ஆனால் என்னுடைய தந்தையை சூழ்ச்சியால் கொன்றவன் நீ. கொன்ற பிறகு எனக்கு சேர வேண்டிய வரிப்பணம் மூன்று ஆண்டுகளாக ஏன் செலுத்த மாட்டேன்?
தர முடியாது.
அப்படி என்றால்
எவருக்கும் எவரும் அடிமை அல்ல. முதலில் அதை அறிந்து பிறகு
இது அடிமைக்காக செலுத்த வேண்டிய பணம் அல்ல, வாழையடி வாழையாக என்னுடைய நாட்டிற்கு வர வேண்டிய பணம்.
அப்படியா?
ஆமா,
உனக்கு பணம் வேண்டும் என்றால் முப்படை தளபதி ஆள வந்தானே வென்று வேண்டும்.
ஐயா, விடாதீங்க, விடாதே.
ஆனா என்ன ஆணவம் இருக்கும்? ஆனா ஆணவமா
ஆவட்டா
ஆணவமா? ஓடுவாய், ஓடுவாய், ஓடுவாய். ஆணவமா? அல்பா புத்தி கெட்டவனே ஆணவமா?
ஆழவமா.
ஏய், ஆணவம் பிடித்த ஆள வந்தானே, மரியாதையாக சொல்கிறேன், எனக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை செலுத்திட்டு ஓடிவிடு.
என்னடா உளறுகிறாய்? டேய், நான் எவ்வளவுதான் எதிர்த்துரைத்தாலும் உன்னுடைய மரமண்டை கேறாது. குறைக்கிற நோய்க்கு சிறைக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணமாறாது. குட்டு சோட்டிலே கழுதை மோதுவதும் சேற்றிலே எருமை புரளுவதும் இவை அனைத்தும் உன்னுடைய குணம். தருதல பயலே.
அப்படியா?
மட்டு மரியாதை விட்டு என்ன கண்டு சட்டம்
பட்டு மரியாதை விட்டு எனக்கண்டு சட்டம் பேச தகுமா?
மட்டு மரியாதை விட்டு என்ன கண்டு சட்டம்
பட்டு மரியாதை விட்டு எனக்கண்டு சட்டம் பேச தகுமா?
எள்ளி நகையோடு ஏழுந்த கட்டுரை சொல்லி
எள்ளி நகையாடி ஏளனம் செய்துட்டாய். எள்ளி நகையாடிய துள்ளிய குதிக்கிற துஷ்டனை நீ போல மட்டு
மட்டும் மாட்டையா?
என்னை எதிர்க்க நீ எவனடா? எவனடா? எவனடா?
எவனடா எவனடா இலையை குதிரைத்த ஐயோ கமடப்பையனை எவனடா எவனடா
எவனடா? எவனடா? அடிக்கிற மாட்டு பையன் ஓடு, அடிக்கிற மாட்டு பையன் ஓடு.
அடிக்கிற பாரு பயந்துட்டு ஓடு.
எவனடா? எவனடா?
இலையை குதிரைத்த ஐயோ கமடப்பையனை எவனடா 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 நீ எவனடா எவனடா
டேய்,
உன்னை கொல்ல வந்த யமன்டா குதிக்கிற மாடு முழுச வைக்காத தம்பி.
நீயா நீ என்ன கொல்ல போற?
முதலில் இறங்கினார்.
ஏய்
என்ன ஆணவம் உனக்கு?
ஏய், போக முடியுமா?
போக முடியுமா முடியாதா? ஆ, இது என்னுடைய நாடுடா.
என்னுடைய நாட்டிற்கு நீ வந்திருக்கிற, பயந்து ஓடிடுங்க.
உன்னை வென்று நான் நாட்டை விட்டுக் கொள்வேன்.
பார்க்கலாம்.
பார்த்துடலாம். திருட்டு பயல உந்த நிலைமையை செப்பு வேண்டாம் கேளடா.
திருட்டு பையர உரதிர் இரவை செப்பு வேற கேளடா எந்த நடி வெல்லடா.
திருட்டு பயல உந்த நிலைமையை செப்பு வேண்டாம் கேளடா.
அந்திரசரானனுக்கும் தந்திரம் மிகுந்தவரே உரதிர் இரவை செப்பு வேற கேளடா எந்த நடி வெல்லடா.
ஏய், இவ்வளவு நேரம் உன்னை பேச தெரியாதவரே. அட கொல்வேன், கொல்வேன்.
கொல்வேன் கொல்வேன் ஒரு கூறியவளில் உள்ள கொல்வேன் கொல்வேன்.
கொல்வேன், கொல்வேன், உன்னை கொல்வேன், கொல்வேன்.
எப்படி உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும்டா. அதுக்கு தான் நான் பின்னாடியே நின்னுந்தேன். சரிடா, எவன்டா உனக்கு மீச்ச ஒதுக்குனா மீச்ச ஒதுக்குனா தலைவா என்ன பண்ணலாம்?
பின்னாடி வேலை செய்ய கூடாது. டேய், ஒட்டு மிசா
தடிப்பயலே, உரைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் குதிரை மாறாது என்று உரைத்தேன்.
தூக்கல் போட்டுடலாம். ஆ
பார்த்தாயா, குதிக்கிற மாடு பொழுது சுமக்காது என்று குதித்தாய். இப்போது கரங்களுக்கு விளங்கிட்டு விட்டோம். என்ன ஆணவமடா உனக்கு!
என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
இவனை என்ன செய்ய வேண்டும்? மன்னரிடத்தில் எடுத்து ஒப்படைக்க வேண்டும்.
ஏங்க அதெல்லாம் வேணாங்க, சொல்றது கேளுங்க.
ஏன்
மறுபடியும் எடுத்து விடுவேன், மறுபடியும் அவர் விட்டுருவாரு, மறுபடியும் சண்டைக்கு வருவான். இது அப்படி திறந்துக்கினே இருக்கும். ஒரு முடி கொட்டி விடுவோம், தூக்கல் போட்டுருவோம் ரெண்டு.
என்ன செய்யலாம்? அந்த அதிகாரம் நமக்கு கிடையாது.
ஏங்க அவங்களே துட்டு கொடுக்கலாம், மானத்தோட தூக்க மாட்டேங்கிறாங்க சொல்லிடலாம்.
மன்னரிடத்தில். அப்படியா?
ஆமா
என்ன விட்டு பாருங்க, உங்களை முடிச்சிடுறான்.
இவனை தூக்கிட்டால் ரெண்டு வீட்டுக்கு போய் நம் சொல்ல வேண்டும்.
அப்படியா பதில் சொல்லலாம்.
ஆந்திரா தமிழ்நாடு தருதல பயில மணிபுரி நாட்டுக்கு அழைத்து செல்கிறார்.
சரி பரவாயில்ல, ஆகட்டும். ஏய் கைதிகளே, எங்க நாட்டு மன்னர் வாங்கடா.
என்ன அவுத்து விடுங்களா, உங்களை போட்டு தள்ளிடுறேன்.
அது தெரியுமா, அவுத்துட்டா போட்டு
என்ன இது? முல்லை நாடு சென்றால் தளபதி ஆள வந்தான். அவன் வெற்றி கண்டான தோல்வி கண்டானாம்.
மன்னா, முல்லை நாடு சென்று மோகன்ராஜை சந்தித்து போர் முனையில் வெற்றி அடைந்து விட்டால் முப்படை தளபதி ஆள வந்தான்.
மிக்க மகிழ்ச்சி தளபதி யாரு? மிக்க மகிழ்ச்சி. அவன் எங்க இருக்கிறான்?
இதோ அழைத்து வராத தருகிறேன்.
ஏய் கைதிகளே, கைதிகளே என்னிடம் வாருங்கள், என் மன்னரிடம் நீங்கள் எல்லாம் மண்டிட்டு நில்லுங்கள், மண்டிட்டு நில்லுங்கள்.
ஐயா,
ஏய்,
ஆ ஐயா, என்னங்க காலத்து
தாய் மோகன்ராஜ்,
தூக்கி போட்டு அடிப்பேன் உன்னை, தூக்கி போட்டு மீதி.
பலே பலே பலே.
ஆத்திரத்தால் அறிவிழந்து ஆணவத்தால் மதி இழந்து தன்னையே தான் மறந்து என்னையே எதிர்க்கு லிகிதம் கொடுத்தாய்.
ஏய்
பார்த்தனையா உன் கரங்களுக்கு விளங்கிட்டு விட்டு
மன்னா, என்னுடைய தந்தை இருக்கும் பொழுது தவறாமல் வரிப்பணம் செலுத்தி வந்தீர்கள். ஆனால் என்னுடைய தந்தை இறந்த பிறகு எனக்கு சேர வேண்டிய வரிப்பணம் மூன்று ஆண்டுகளாக வரவில்லை.
கட்டளையே
அதனால் ஆத்திரத்தால் அறிவிழந்தேன், ஆணவத்தால் மதியிழந்தேன். என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
எங்களை மன்னிச்சுடுங்க ஐயா.
மறப்போம் மன்னிப்போம் என்ற மரபிலே பிறந்தவன் தான் அந்த மணிமாறன்.
உண்மை
எப்போது என்னை மன்னித்து உன்னை மன்னித்து விட்டேன் நான் என்று அவன் கரங்களை விலங்கு அகற்றி விடு.
ஏதுமா என்ன ஏதுமா டக்குன்னு விட்டுன்னு சொல்றீங்க? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பட வீரர்லாம் வீட்டை பொண்டாட்டி புள்ள விட்டு வந்து ஒரு வாரம் உக்காந்து வெயிலுன்னு பார்க்காத மழைன்னு பார்க்காத அவன் சண்டை போட்டு சில பேர் கை எழுந்துக்கிறான், சில பேர் காலை எழுந்துக்கிறான், சில பேர் கண்ணை எழுந்தான், சில பேர் உயிரை தியாகம் பண்ணிக்கிறான். அவளை கஷ்டப்பட்டு கைது பண்ணிட்டுனா விடுன்னு சொல்றீங்களா எப்படியா?
டாய், அவன் பகைவனா இருந்தாலும் சரி மன்னித்து சொன்னா மறப்பதுதான் தமிழன் பண்பாடு.
ஆ, இதுக்கு தான் அடுத்து விட்டு சண்டைக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது. நம்மளை கேஸில் மாட்டி விட்டு அவன் சரக்கு அடிச்சுன்னு இருப்பான். நம்ம வாய்தா வாய்தா நம்ம அழிஞ்சு கிடக்கணும். தேவையில்லை விடு. ஆ ஆ இனிமேல் இந்த சங்கிலி கூட தேவையில்லை, இந்த வெள்ளிக்கல் போட்டுருங்க.
தளபதியாரே, இன்று நம்ம நாட்டே முப்பது விழா.
மன்னா, என்ன விழா?
நீ எதிரியை வெற்றிக்கு அவனுக்கு வெற்றி விழா.
சேவாய் பிறந்த நாள்
எனது மகள் வேல்விழிக்கின்று பிறந்த நாள் விழா.
ஆ
விழா,
பகமையா இல்லாத நாட்டுக்கு இன்று சுதந்திர தின விழா.
சுதந்திர தின விழா.
அப்படியா வாய்ப்பாரம் கட்டிடுறேன் நான்.
சீக்கிரமாக
அவர் சாவது எங்கே முப்பது விழா நடக்க இருக்கிறது. முதல் விழா இந்நாட்டு தளபதி ஆள வந்தாருக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா இந்நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா நம் நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த முப்பது விழாவும் ஆடல் பாடலோடு இப்போது தொடங்கி இருக்கிறது. ஓடி வாருங்கள்.
ஓடி வாருங்கள். இருப்பா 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 இருப்பா.
அந்த பொண்ணு போனா, ஐயோ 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 அந்த பொண்ணு போனாலே அவ எங்க
பாப்பா, என்னாச்சு என்னாச்சு
படுவாய் பயலே,
போனாலோ?
என்னாச்சு என்னாச்சு?
சூப்பர் பிகர் எங்க போனாலோ?
அந்த பொண்ணை நீ தானே அமுத்தன,
ஏய் ஏய்
ஆமா, அப்ப மப்புல இந்த சரியா தெரியல, இப்ப சூப்பரா இருக்கிறான்.
அப்ப பாக்கலையா?
குடிகார பயலே, குடிப்பது கும்மாளம் அடிப்பது என்று மன்னர் அருகாமையில் நின்றிருப்பது கூட தள்ளிவிட்டீர்களா?
சரி அதை விடு, என்ன வேணும் உனக்கு?
வந்த பெண்கள் வாயசிக்கவில்லை.
ஒதுக்கி ஒதுக்கி ஓடி வாமோ.
ஆகட்ட
வைக்காம போறாலே நம்பி இருக்க. இந்த பொண்ணு யார் தெரிஞ்சா? இந்த பழைய பட்டா டிஸ்கோ டான்ஸ் ஒன்று ஆடிங்க நம்ம டவுஸ் போட்டுன்னு ராத்திரி நேரத்துன்னு அவங்க கோயிந்தா பொண்ணு அதே மாதிரி இருக்கு மூஞ்சி.
மன்னா, அனைவரும் என மனதார வாழ்த்துங்கள்.
வாழ்கம்மா, கலை கொண்டு வாழ்க.
வணக்கம் இளவரசி.
நல்லா இருக்கீங்களா?
நல்ல பொண்ணு.
வணக்கம் தாத்தா.
யார் நானாவா தாத்தா? சரி பரவாயில்ல, சரி பரவாயில்ல.
பதினாறு வயசு நினைப்பேன்.
தம்பி உனக்காக காத்திருக்கிறாரு.
ஆ நான் போர் நான் போர் போடுற மிஷின் அனுப்பா.
அவராடி ஒரு வாட்டி போய் வா, போட்டு விட்டு போரு.
போறியா போமா?
அவர் விட்டு போ, நல்லா பார்த்துக்குவாரு.
ஆ ஆமா, தங்க சுரங்கம் இறங்கி ஏற்று முடுங்க.
அவர் ஒரு தங்க சுரங்கம். போ போ.
வணக்கம் பெரியவரே.
ஐயோ, என்ன அசிங்கப்படுத்திட்டாலே அசிங்கப்படுத்திட்டாலே.
இப்ப நான் என்ன சொல்லிட்டுன்னு அழுவுறேன் வேற?
ஐயோ, நான் அதுக்காக இவ்வளோமா? நீ சொன்ன பிரகாரம் ஒரு மாதத்துக்கு முன்னே நான் அப்படித்தான் செஞ்சீங்க வந்தேன். ஆ, நம்ம படைப்பில் என் தலையோட பேச்சு ஆகி போச்சு. தெருவில் நடந்து போக முடியல.
ஐயோ
பசங்களாம் கிண்டல் பண்ணுறானுங்க, ஆலிமணி வெத்துறோம் ஆலிமணி வெத்துறான்றானு.
என்னன்னு? அப்படியா?
அது அது மட்டும் மோல் டொமோல் நாத்து. நான் என்ன பண்ணுவேன்?
சீ அப்புறம்
அதில் ஒரு பை உள்குண்டு வச்சு அடிக்கிறேன். ஐயோ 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 ஐயோ, தாங்க முடியல, இந்த பிரச்சனை தாங்க முடியாதான்.
எப்படிதான் தாங்கின? ஆ
சரி, ஒரு டெய்லர் கடைக்கு போனேன். அங்கே போனால் ஆம்பளை டெய்லர் பொம்பளை டெய்லர் தான்.
ஆ
மோது போல பிரச்சனை, ஒரு உரம் தேய்ச்சி கொடுமான்னு.
அதுக்கா மூஞ்சி மேல காய் துப்புல தொடச்சு கடாச்சியா?
ஆமாம், துப்ப நாங்கள் தொச்சு கடாச்சுன்னு பசங்க கிண்டல் பண்ணுறான்னு.
என்னன்னு?
அதுக்கப்புறம் அப்பா டேபிளை தூக்கி வைப்பான்னாங்க. அம்மா என்னால் தூக்க முடியாதும்மா, நீ ஒரு கை பிடிமான்னு. அதுக்கப்புறம் அந்த அம்மா ஒரு கை அழுக்கா தூக்கி வச்சு மாறான் தூக்கி வச்சு மாறான் பெஞ்சே ஆடுது.
சீ ஆட கூடமா தூக்கி வச்சாங்க சாணிய. ஆ அவ்வளோ பேர்
ஆ, அவ்வளோ ஒயிட் அது. ஆ, அதுக்கப்புறம் உள்ள போய் டேபிள் வந்து அளவை தேய்ச்சி கொடுத்தாங்க. அதில் இருந்து ஆறு தேய்க்கிறது.
அது
ஆனால் பாத்ரூம் போனால் ஒரு செங்கல் அக்கல் எதுமா வந்தது.
பாத்ரூம் போது செங்கல் எதுக்கு எடுத்துன்னு போற?
அங்கே போய் உட்காந்து அணுகுண்டு மாரி அதாம்மா முதல்ல போய் வீது.
சீ போ அப்படிங்கன்னா.
அதை தூக்கி வைக்கத்தாம்மா. இந்த பிரச்சனை தாங்க முடியாது தான் ஆப்ரேஷன் பண்ணலான்னு டேட் ஃபிக்ஸ் பண்ணேன்.
ஆ சரி.
திடீர்னு பார்த்தா அமெரிக்கா ப்ரோக்ராம் வந்துச்சு.
ஓ ப்ரோக்ராம் போயிட்டியா?
உடனே அங்கே தூக்கி போட்டாங்க ஏரோப்ளானில். அங்கே போய் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு திடீர்னு பாத்ரூம் போகலான்னு போனேன்.
ஆ சரி.
அங்கே போனால் இந்தியன் பாத்ரூம் கிடையாது, எல்லாம் ஃபாரின் டாய்லெட்.
கிடையாது, அங்கே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க இருக்கும்.
அப்படி போய் உக்காந்தான் போன மாதிரி எனக்கு தெரியாது.
ஆ
கோமம் தவிர்த்து உக்காந்துமா அவ்வளோ போய் மாட்டிக்குமா, எடுக்கவே முடியல.
ஐயோ கடவுளே.
போன வேகத்தில் போயிடுச்சு வரல.
அப்புறம் என்னதான்?
அதுக்கப்புறம் ஜேசிபி எடுத்துன்னு வந்து கலரி எடுத்தாங்க. அந்த ஆத்திரம் தாங்க முடியாதான் போன மாதம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஐயோ
அதை ஞாபகப்படுத்திட்டே.
ஐயோ கடவுளே, வயதுல மூத்தவருன்னு சொல்ல வந்தேன். லபோ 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 லபோன்னு அடிச்சுக்கிறேன்.
மூத்தவராவா? அப்ப நானே தான் வளையறு கிடக்குறேன்னா.
நான் என்ன என்ன ஓ my God நடக்குதா?
ஓ my God. சரிட்டோம். இங்க முப்பது விழா நடக்குது. ஆமா, தளபதி ஆள வந்தானுக்கு தளபதி ஆள வந்தானுக்கு வெற்றி விழா, இளவரசமா பிறந்த நாள் விழா.
யார் யார் வந்திருக்கார்கள்? சரி, பிறந்த நாள் விழா.
ஆமா, இந்த நாட்டுக்கு சுதந்திர தின விழா.
சரி, இளவரசி இளவரசி எங்கங்க காணோம்?
வருவாங்க.
இவர் மன்னர் என் ஜாமான்,
டேய் எஜமான்,
புரியல.
என் ஜாமான். இவர் பேரரசு மோகன்ராஜ். ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க.
பேரரசு வணக்கங்க.
இவர் தான் தளபதி. ஆமா, நின்னுங்கிறாரு சூப்பரா நின்னு.
தளபதியா? ஆ பரவாயில்ல. சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
வேற என்ன?
இவங்கெல்லாம் கரெக்டாக இருக்கிறாங்க. ஏன்னா இடுப்புல கை வச்சேன்.
ஆ, சும்மா தானே இருக்குது யாரா? என்ன பண்றது?
அந்த ஆள் ஏங்க ஒரு மாதிரியா
சும்மா இருக்குதுன்னு
ஐயோ,
பாக்குறாங்க?
விட்டுனாக்கா எல்லாத்தையும் பார்த்துருவாரு.
அவன் மோசமான ஆள். அவன் அப்படித்தான் பார்ப்பான். அவன் பக்கத்தில் மட்டும் போயிடாத.
ஏன் ஏன் போகக்கூடாது?
நீ அவனை பத்தி உனக்கு தெரியாது. அவன் எங்கன்னா புறம்போக்கு நல்லா இருந்தா போய் சேடை ஓட்டு வந்துருவான் பாருங்க.
அப்படியா? கேட ஓட்டம் புரியல.
ஆமா ஆமா, இல்லை இல்லை, அவன் கூப்பிட்டானே நீ எப்படி சும்மா ஓடுவ?
ஆ இப்போ யாருக்கு போல ஓடிடுவேன் நானு.
டன் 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 ஓடுவ. ஆ ஆ இல்லை, அப்புறம் அவன் திருப்பி அனுப்பிச்சு சொல்ல எப்படி சும்மா ஓடுவ?
எப்படி?
அம்மான்னு ஆடின்னு வருவார்.
அவ்வளோ ஸ்பீடாங்க?
ஆமாம் ஆமாம், என்னன்னு கேட்குற போய் பா, மூஞ்சி பாரு அப்படியே, அவன் மூஞ்சி பாரு.
ஆ, நான் போக மாட்டேங்க, பார்த்தாலே தெரியுது.
ஆ அப்படியே இருப்பானுங்க. அப்படியே இருக்கிறவன் நம்பாது எப்பவுமே, அவன் தான்.
சரிங்க, நம்ப மாட்டேங்க.
சரி ஆகட்டுமா, சிறப்பாடு, நம்ம பேர் எடுத்துரு.
ஆ, நான் காட்டினாலும் எனக்கு என்ன கொடுப்பீங்க?
நீ என்ன கேட்டாலும் தரமா. ஆ ஆமாம் ஆமாம்.
நிச்சயமாவா? ஏமாத்த கூடாது.
என்ன துப்புல கை வைக்கிறேன் கேட்குறது?
தொப்புல கை வைக்கலைங்க, ஏமாத்த மாட்டேன்னு தான் கேட்டேன்.
அதெல்லாம் பண்ண மாட்டோமா, நீ போம்மா போம்மா.
சரி, அப்ப நான் காட்டவா?
ஆ காட்டு காட்டு, சிறப்பு அடிக்கப்பா கூண்டு.
சரிங்க. அடி யாரது யாரது அங்கே என் காதல் நாயகனா பறி போனது போனது நெஞ்சம் இது வாலிப சோதனையா. அடி யாரது யாரது அங்கே என் காதல் நாயகனா பறி போனது போனது நெஞ்சம் இது வாலிப சோதனையா. அடி ரோஜா கூட்டம் தான் என் சேலை கட்டியதா, உந்தன் கண்ணென்று என் மேலே ஒட்டியதா, கனவா கற்பனையா சேலை சோலைக்குள் முதற்பூவை பறித்தானே என மிச்சம் இல்லாமல் என் சேலை சோலைக்குள் முதற்பூவை பறித்தானே என மிச்சம் இல்லாமல் அள்ளி கொடுத்தானே.
ஆயா என்னயா சிரியா?
உன் பாருங்களே என்னை அவன் கொள்ளையடித்தானே, என் உள்ளம் முழுவதிலும் புது பூவை வெடித்தானே. அவன் மண்ணில் பிறந்தவனா என் நிலவில் வளர்ந்தவனா, காமன் வீட்டுக்கு ஒரு ஜன்னல் விழுந்தவனா, கனவா கற்பனையா இன்னும் சொல்லம். ஒரு சிற்பிய முத்தைக்குள் என்னை மூடிக்கொள்வாயா, மழையில் நனைகின்றேன் தருவாயா. ஒரு சிற்பிய முத்தைக்குள் என்னை மூடிக்கொள்வாயா, மழையில் நனைகின்றேன் கொஞ்சம் தருவாயா. அவ காதல் நாயகனா நீ தேடும் மன்மதனா, அழகில் காவலனா நான் தேடும் மன்மதனா, போதம் அம்மம்மா நம் கதைகள் போமா.